இது பாருங்க, 4 பீஸ் 99 ரூபாங்க. அப்புறம் இந்த பக்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 பீஸ் 99 ரூபா தாங்க.
ஏனுங்க, இங்க பாருங்க, 6 மக்கு 99 ரூபா தானுங்க. இங்க பாருங்க, 8 பீஸ் 99 ரூபா தானுங்க.
ஏனுங்க, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோப்பு டப்பா 5 பீஸ் 99 தாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 பீஸ் 99 தாங்க. இந்த பக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 99 தாங்க. இந்த டப்பு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 99 99 தாங்க.
ஏங்க, இது 6 பீஸ் 99 தாங்க. இது 4 பீஸ் 99 தாங்க.
ஆமாங்க, இவங்க சொன்னதெல்லாம் உண்மைதானுங்க. ஆனால் அது கொங்கு தமிழ் வரல, இருந்தாலும் நம்ம 99 மார்ட்டில் அவ்வளோ ப்ராடக்ட் ரொம்ப சூப்பர் சூப்பராக காம்போவாக கொடுத்துருக்காங்க. நாலு கூட இதை எதில் எது எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 தான். இந்த மாதிரி லாண்ட்ரி பேஸ்கெட் எல்லாமே 99 தான். இதில் கலர் வெரைட்டிஸும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் அரிசி டப்பெல்லாம் பார்க்குறீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது, காமிக்கிறவாங்க. இல்லாத ப்ராடக்ட்டே கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு, பாத்ரூம்க்கு, ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன பொருள் தேவையோ அத்தனை பொருட்களும் இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம கோயம்புத்தூருக்கு ஸ்பெஷல்னே சொல்லலாம் இவங்களோடது. ஃபுல் வீடியோ இந்த வீடியோக்குள்ள டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கடல் போல் நிறைய ப்ராடக்ட்டை வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you.